ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பங்குனி வெயில் பல்ல காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த கொளுத்துற வெயிலுக்கு குளு குளுன்னு 9 Tips தான் பார்க்க போகிறோம். Tips மட்டும் இல்லாமல் உங்கள் மனசும் குளிர்ற மாதிரி, உங்கள் ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக்குற மாதிரி சூப்பரான ஒரு ஸ்பீச்சோட தான் வந்திருக்கேன். Welcome to 3 days 3 topics. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த காயிலே சொரக்கா பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியாது, ஆனால் செய்யணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி பாதி வெட்டிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப அது ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அந்த மாதிரி டேமேஜ் ஆகாமல் தடுக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் இதுக்குன்னே ஒரு மூடி பிறந்திருக்கும். அப்படி யார் பிறந்திருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதிரி மேலே கவுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா டேமேஜ் ஆகவே ஆகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் அழகாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பிறந்தது யார் உங்கள் வீட்டில் அப்படின்னு தேடி மறக்காமல் கண்டுபிடிங்க. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் இந்த ஷர்ட்டை நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த ஷர்ட்டில் இந்த மாதிரி ஒரு பார்ட் இருக்குது, அது எதுக்கு அப்படின்னு யாராவது இது வரைக்கும் யோசிச்சிருக்கீங்களா? அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட் ஹேங்கரில் ஷர்ட்டை மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த போர்ஷனில் இந்த மாதிரி ஹேங்கரை உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் மாட்டினீங்க அப்படின்னா ஷர்ட் வந்து நழுகி கீழே விழவே விழாது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், காய வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு பொருள்லையும் ஒரு ஒரு பார்ட் இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஆனால் எதுக்கு அப்படின்னு நம்ம இது வரைக்கும் யோசிச்சது கிடையாது. பட் யாராவது ஒருத்தங்க இது எதுக்கு இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு எந்த பொருளுக்காக யோசிச்சிருக்கீங்க, இல்லை உங்களுக்கு அந்த பொருளில் இது இதுக்கு தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனையோ மில்லியன் கோடி மக்களுக்கு இது யூஸ் ஆகும். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு ஹேக் தான், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணும் அப்படின்னு நினச்சா உங்களை வச்சு இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். ஜஸ்ட் செல்லோ டேப்பை அந்த மாதிரி புக்கில் ஒட்டிட்டு அதை வந்து ரெண்டு சைடும் பிடிச்சி இப்படி புல் பண்ணோம் அப்படின்னா நம்ம பேஜுக்கு எந்த விதமான செய்கூலி சேதாரமும் இல்லாமல் நம்மளோட பேஜ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் ட்ரை பண்ண போகிறோம். ஜஸ்ட் நானும் செல்லோ டேப் வந்து ஒட்டிட்டேன். ஒட்டி முடிச்சுட்டு இப்படி இழுத்தோம் அப்படின்னா what a magic miracle அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது நிறைய டிப் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி சப்போஸ் வந்து ஜிப் இல்லை அப்படின்னா ஊக்கு வந்து மாட்டிருப்போம், ஹேர் பின் மாட்டிருப்போம். பட் அது மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஜம்ப் கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளிப்பை மாட்டிட்டீங்க அப்படின்னா அப்படி ஒரு ஸ்டைலிஷ் ஜிப் மாதிரி இருக்கும். அவங்க கொடுக்குற ஜிப்பை விட இது ரொம்ப ரொம்ப சூப்பராக அப்படியே கிளாசிக்காக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே உள்ளே ஏதோ ஒரு டிப்புக்காக செஞ்சு வச்சிருக்கேன் போல், அது உள்ளே மாட்டிகிட்டு இருக்கு. It's okay. இப்போ பாருங்கள், இந்த ஜிப் அழகாக இருக்குல்ல. டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட உடன் கதவாக இருக்கட்டும், இல்லை உடன் ஷோஃபா அது மாதிரி இருந்துச்சு, இந்த சின்ன சின்ன கீரல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம லிப்ஸ்டிக் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த லிப்ஸ்டிக் எடுத்து ஜஸ்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அதில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு கையை வச்சோ இல்லை துணியை வச்சோ தொடச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கிராக் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அப்படியே ரொம்ப அந்த கிராக்கே இல்லாமல் இருக்காது. நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தாலும் அந்த கிராக் வந்து தெரியாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட இதுக்கு வந்துட்டு அப்படியே பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கும். நான் வந்து லிப்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த லிப்ஸ்டிக் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கு மேலே வைக்கிறதுக்காக தான் இந்த லிப்ஸ்டிக் வந்துட்டு வாங்கி வச்சிருக்கேன். மற்றபடி லிப்ஸ்டிக் போடுற பழக்கம் எனக்கு கிடையாது. டிப் நம்பர் 6, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ரொம்ப நாளாக எல்லா வீடியோஸ்லையும் rectangle biryani box reuse ideas போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் பிரியாணி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸை அந்த மாதிரி ஹாஃபாக, அதாவது மூடியை கட் பண்ணிடக்கூடாது, அந்த பாக்ஸை மட்டும் இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட ஆர்கனைசர் ரெடி. அந்த மூடியில் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஹோல் போட்டு அதை மாட்டுறதுக்கு ஒரு டேகை வந்து மாட்டி விட்டுட்டு ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் சொல்லவா வேணும், கோடு போட்டோம் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ரோடே போடுவீங்க. கத்தி கரண்டிகள், அதுக்கப்புறம் வந்துட்டு மேக்கப் ஜாமான்கள், அதுக்கப்புறம் பாத்ரூமில் வச்சிங்க அப்படின்னா அப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம், கிச்சனில் வச்சா இப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம். எப்படி உங்கள் மனசுக்கு பிடிக்குதோ அப்படி எப்படி ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க.
டிப் நம்பர் 7. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி பாதியாக வந்து கட் பண்ணிடுங்க. கீழே இருக்க போர்ஷன் தான் இப்போதைக்கு நமக்கு தேவை. மேலே இருக்கிறத தூக்கி போட்டுறாதீங்க, அது என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு உதவும். அடுத்ததாக மளிகை ஜாமான் வாங்கினா அந்த அட்டைப்பெட்டி கொடுப்பாங்களா, அந்த அட்டைப்பெட்டியை உங்களுக்கு எந்த அளவுக்கு கசக்கி அதை சுக்கு நூறாக கசக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதை கசக்கிடுங்க. கசக்கி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு பீல் பண்ணீங்க அப்படின்னா அழகாக அந்த உள்ளே இருக்க லேயர் நமக்கு அப்படியே பட்டாட்டம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் தேவைப்படுதோ அந்த சைஸ் வந்து தேவைப்பட்டுக்கோங்க. இந்த மாதிரி சாரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரி குதிரை மாதிரி நமக்கு வரி வரியான ஒரு இது வந்து வேணும், அவ்வளோதான். அதுக்காக தான் அந்த கசக்கு வந்து கசக்கணும். இப்போ அதுக்கு கரெக்டாக ஒரு சுற்று வர அளவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து அழகாக வந்து கம் போட்டோ, ஃபெவிகால் போட்டோ இல்லை க்ளூகன் போட்டோ ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸஸாக கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கானுங்க பசங்க, அவனுங்க எல்லாத்தையும் பார்த்திங்க அப்படின்னா ஒட்ட வாழை நறுக்கிற மாதிரி நறுக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட க்யூட்டான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் பிளான்டராக யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணலாம், நைஃப் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணலாம், ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்துட்டு மேக்கப் ப்ரஷ்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் ஆர்கனைசர். இதை அப்படியே யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு உடன் ஃபீலில். அப்புறம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷனாக அப்படியே க்யூட் க்யூட் பாண்டாஸ்லாம் ஒட்டிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஒரு சூப்பரான பிளான்டர் வந்து ரெடி ஆகிடும். இது வாட்டர் பாட்டில் அப்படின்றதுனால நீங்கள் டேரெக்டாக அதிலே தண்ணி ஊற்றிட்டு பிளான்ட் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை பாட்டிலில் ஊற்றி வைக்கிறதுனால நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நம்மளோட கஸ்டமைஸ்டு பென்சில்ஸ் பார்த்திங்க அப்படின்னா டாப் லெவலில் போயிட்டுருக்கு, செய்யவே முடியலை, அந்த அளவுக்கு வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 90 பென்சில்ஸ் வந்து டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ நிறைய தீம்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. மெர்மைடு, அதுக்கப்புறம் டோரிமான், அவெஞ்சர்ஸு, பார்பி, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹல்க்கு, யூனிகான. இன்றைக்கி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 90 பென்சில்ஸ் வந்துட்டு பண்ண போகிறோம். ஹைடி, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நிறைய வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 8. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சம்மர் சீசன் அப்படின்னாவே ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா தர்பூசணி, இன்னொன்று வந்துட்டு நொங்கு தான். ஸோ இப்போ தர்பூசணி சீசன் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த தர்பூசணியை இப்போ நம்ம 2 ஹேக் வந்து பார்க்க போகிறோம். இவ்வளோ பெரிய தர்பூசணியாக இருக்கா, அதை ரெண்டாக வெட்டி ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டு மீதியை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் ஹேக்குக்காக வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். இப்போது இதில் வந்துட்டு 2 ஹேக் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்க அப்படின்னா அந்த அடி போர்ஷன், அதுக்கப்புறம் நடு போர்ஷன் தான் தேவை. ஸோ ஃபஸ்ட்டு இந்த அடி போர்ஷனை வச்சு நம்மளோட கைவித்தையை காமிச்சிடலாமா? இந்த போர்ஷனை வச்சு இந்த பீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீட்டரை வச்சு இப்படி மத்து கடையிற மாதிரி கடைஞ்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு விளம்பரம் கூட வரும்ல, சாப்பிட்டுக்கிட்டே குடி குடிச்சிக்கிட்டே சாப்பிடு அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும்ல, அதை இதுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்படி போட்டு நல்லா நங்கு நங்கு 4 குத்து குத்துனீங்க அப்படின்னா அப்படி குடிச்சிக்கிட்டே சாப்பிட்லாம், சாப்பிட்டுக்கிட்டே குடிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சீட்ஸ்லாம் நம்ம வாயில் வந்துட்டு டிஸ்டர்ப்லாம் பண்ணாது. அப்படி கொஞ்சம் க்ரன்ச்சியாக, அப்படியே கொஞ்சம் உள்ள ஜூஸியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரண்டியில் எடுத்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு பவுலில் வந்து சர்வ் பண்ணிவிட்டு மேலே சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீமும் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரூட் சாலட்லாம் என்னங்க, அதெல்லாம் ஓரங்கட்டி க்யூவில் தான் போய் நிற்கணும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஃப்ரீசரில் வச்சுட்டு நல்லா சில் பண்ணிவிட்டு குடிங்க. அப்படி இல்லையா மறுபடியும் அதை போட்டு நல்லா அந்த மாதிரி கொட கொடன்னு குடஞ்சிட்டு அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஜூஸி கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இதை அப்படியே தூக்கிட்டு போய் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரியவங்களாக இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி இந்த மாதிரி வச்சுட்டு இதில் உங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி கூட போட்டுட்டு ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப்பை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அடா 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 இது தாண்டா சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 9. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ அந்த நடு போர்ஷன் கட் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த போர்ஷனை எடுத்துக்கோங்க. அதை அப்படி குப்பரக்கா கவுத்திட்டு இந்த மேலே அந்த ஓரத்துலலாம் இருக்குல்ல தோல், அந்த தோலை வந்துட்டு நம்ம வந்துட்டு ரிமூவ் பண்ண போகிறோம். ஒரு விதை கூட இல்லாமல் எப்படி தர்பூசணியை கட் பண்ணுறது அப்படின்ற ஒரு கிளாஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த மேலே இருக்க அந்த தோல் போர்ஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக அந்த மாதிரி அப்படியே சக்கரத்தை சுற்றுற மாதிரி இப்படி ஃபுல்லாக சுற்றி சுற்றி அந்த சக்கரத்தை ஃபுல்லாக எடுத்துருங்க. நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ப்ராசஸில் வந்து இறங்குங்க. இப்போ ஃபுல்லாக வந்து இந்த தோலை ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லைஸ் வந்து போட போகிறோம். இந்த ப்ரெட்டெல்லாம் ஸ்லைஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ப்ரெட்டு மாதிரி ஸ்லைஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப அந்த உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்க அந்த விதை பசங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்ற மாதிரி எல்லா விதையும் லேயர் லேயராக நமக்கு வந்துட்டு வெளியில் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற அந்த விதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு அந்த கத்தியால் சுரண்டி எடுத்துருங்க. அப்படியே அந்த பேக் சைடு வந்து திருப்பினீங்க அப்படின்னா அந்த சைடில் இருக்க விதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ நடுவில் எந்த பசங்களும் ஒளிஞ்சிட்டு இருக்கவே முடியாது, நம்மக்கிட்ட கண்ணாமூச்சிலாம் விளையாடிட்டு இருக்க முடியாது. ஸோ ஈஸியாக அந்த மாதிரி கட் பண்ணிடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தர்பூசணி கொடுக்குறப்ப இது மாதிரி ஃபுல்லாக வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் க்யூப் க்யூபாக கட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு ஜெல்லி மாதிரி உள்ளே போகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் விதையும் எடுத்தாச்சு, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அதே மாதிரியே நம்ம இன்னொரு பீஸும் உங்களுக்கு வந்து எப்படி செய்யுது அப்படின்றத நான் கட் பண்ணி காமிச்சிடுறேன். ஜஸ்ட்டு சக்கரை மாதிரி சுற்றி ஒரு லேயர் வந்துட்டு அப்படியே பிரெட் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த மேலே தெரியுற அந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து விதை எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ அந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் எந்த சைஸுக்கு வேணுமோ, நீங்கள் கோன் ஷேப்போ இல்லை எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு விதை கூட இருக்காது. அப்படி க்யூப் மாதிரி அவ்வளோ அப்படியே லட்டு மாதிரி உள்ளே போகும். நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள், உள்ளுக்குள்ளே கூட ஒரு விதை கூட இருக்காது. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க இருங்க, என்ன நம்ம வீடியோவோட கன்க்ளூஷனுக்கு வரல. போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன் நம்ம சேனலை எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறாங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேர் வந்துட்டு பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதனால் நீங்கள் நம்ம சேனலை எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். 100 200 இல்லைங்க, 400 கமெண்ட் வந்து போட்டிருந்தீங்க. So thank you so much for your support and love. எல்லாருமே எல்லா டிஸ்ட்ரிக்குக்கும் அந்தந்த டிஸ்ட்ரிக்டோட பெருமைப்படுத்தி அப்படி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. Winner யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் சென்னை, அதுக்கப்புறம் second place Tirunelveli, third place Erode, other state பார்த்தீங்க அப்படின்னா Bangalore and Sri Lanka. Thank you so much for your love and support. Thanks for வாட்சிங்.